உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியானார் வைங்களே, பொத்தாம் பொதுவான வாழ்க்கை அப்படிங்கிறத விட போற்றுதலுக்குண்டான வாழ்க்கையை கொடுக்க வேண்டிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். மிகப்பெரிய திறமை இருக்கும், மிகப்பெரிய அறிவு இருக்கும், மிகப்பெரிய கல்வி இருக்கும். அதாவது உங்களுடைய பெயருக்கு பின்னாடி 4-5 பட்டம் இருக்கும். இருந்தாலும் திட்டமில்லாமல் இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு நிர்பந்தமாக வாகனம் இருக்குது அப்படிங்கிறத விட, அத்தியாவசிய தேவைக்கு வாகனம் இருக்குது அப்படிங்கிறத விட, ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்களை அப்பட்டமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது. ஒருவருக்கு கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், சொத்து இருக்கலாம். இதுவெல்லாம் இருந்தால் கூட அந்த சொத்துக்களை சுகமாக அல்லது இதமாக அனுபவிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
குரு பெயர்ச்சி அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியானார் வைங்களே, பொத்தாம் பொதுவான வாழ்க்கை அப்படிங்கிறத விட போற்றுதலுக்குண்டான வாழ்க்கையை கொடுக்க வேண்டிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, 10ஆம் இடம் அப்படிங்கிறது மிதுன ராசியா இருக்கிறதுனால, மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருக்கிறதுனால, புதன் பகவான் இந்த குரு பகவானுக்கு எதிரி கிரகமா இருக்கிறதுனால யதார்த்தமான வகையில அப்படிங்கிறத விட, பதார்த்தமான வகையில அப்படிங்கிறத விட எதிர்மறையான வகையில மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோம், இந்த வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம், தேவையில்லாம ஆரம்பிச்சு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு மாத சம்பளத்துக்கு போயிருந்தால் கூட மன நிம்மதியா இருந்துட்டு இருக்கலாம். இது தேவையில்லாம ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம ஆரம்பிச்சது தப்பு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? மிகப்பெரிய திறமை இருக்கும், மிகப்பெரிய அறிவு இருக்கும், மிகப்பெரிய கல்வி இருக்கும். அதாவது உங்களுடைய பெயருக்கு பின்னாடி 4-5 பட்டம் இருக்கும். இருந்தாலும் திட்டமில்லாமல் இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோமோ அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த தொழிலில் திடீரென்று வருமானத்தை கொடுக்கக்கூடிய, அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுப்பாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோக ஸ்தானமா இருக்கிறதுனால என்னதான் ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையா இருக்கிறோம் அப்படிங்கிறத விட உத்தியோகம் இல்லை அப்படின்னா உலகம் வீண் பிள்ளைன்னு பேசும் இல்லையா? அந்த மாதிரி வீண் பிள்ளையாக கருதப்படுகிற ஆண் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, படித்த படிப்புக்கு உத்தியோகம் அப்படிங்கிறத விட படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாம நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய கல்விக்கு சம்பந்தம் இல்லாத மிகப்பெரிய தொழில் அமையக்கூடிய, அந்த தொழிலில் விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் விபரீத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறது சமத்துவமான விதி. இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப இதே குரு பகவான், அதாவது கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 2ஆம் இடம் அப்படிங்கிறது எந்த ராசியாக இருந்தாலும் தனஸ்தானமா சொல்லப்பட்டிருக்குது. அப்போ தன பண வருமானங்கள் இருக்கக்கூடிய தடைகளை அடியோடு கிள்ளி எறிவாரு. அதே மாதிரி குடும்பஸ்தானமா இருக்கிறதுனால, அதே 2ஆம் இடம் குடும்பஸ்தானமா இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேண்டாத பிணக்குகள் விலகும். கடந்த காலங்களில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தேவையில்லாம பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பகவான் இருப்பாரு. அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய உறவுகளுக்கு மத்தியில பொதுவாகவே இந்த உலகத்துல வாழ்ந்து ஜெயிச்சு காமிச்சோன்னு வைங்களே, அது எல்லோரிடத்திலும் பாத்தீங்கன்னா பெருமையான ஒரு விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாழ்க்கையில வீழ்ந்து போனீங்கன்னு வைங்களே, எவ்வளவு கல்வி இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் உங்களை ஒண்ணுக்குமே ஆகாதவங்கன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுவே உங்ககிட்ட பணம் இருந்துன்னு வைங்களே, அந்த பணம் இருந்தால்தான் உங்களுடைய திறமை கூட பெருமையாக பேசப்படும். அந்த மாதிரி உங்களுடைய திறமைகள் எல்லாம் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்களை, ஆர்ப்பரிப்பான வருமானங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் தன்னுடைய பார்வை அப்படிங்கிற அமைப்புல கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 4ஆம் இடம் வாகன ஸ்தானமா இருக்கிறதுனால இந்த வண்டி வாகனம் அப்படிங்கிறது தற்சமயம் நிர்பந்தமா இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல குடும்பத்துக்கு ஒரு வாகனம் இருந்தால் போதும். இந்த காலத்துல குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒரு வாகனம் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறது நிர்பந்தம். அந்த வகையில நிர்பந்தமாக வாகனம் இருக்குது அப்படிங்கிறத விட, அத்தியாவசிய தேவைக்கு வாகனம் இருக்குது அப்படிங்கிறத விட, ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்களை அப்பட்டமாக கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது. அதாவது 2 சக்கர வாகனம் வச்சிருக்கிற நீங்க 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒருவருக்கு கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், சொத்து இருக்கலாம். இதுவெல்லாம் இருந்தால் கூட அந்த சொத்துக்களை சுகமாக அல்லது இதமாக அனுபவிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் கூட 6ஆம் இடத்தை அதாவது 9வது பார்வையா பார்க்கிறாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருக்கிறதுனால எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தால் கூட, அதாவது வெளியில தெரிஞ்சு நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருத்துவம் பார்க்கிறோம், மருந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம உடம்புக்குள்ள உங்களுக்கு தெரியாமலேயே நிறைய நோய் இருக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாலோ அல்லது இடுப்பு வலி, மூட்டு வலி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்ததுனாலோ இந்த மாதிரி வலிகளுக்கெல்லாம் நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய மார்க்கத்தை இந்த குரு பார்வை கொடுக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாள் வழக்குகள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சாதகமான தீர்ப்புகளை சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையும். ஆக கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால தொழில் ரீதியான வகையில, உத்தியோக ரீதியான வகையில கன்னி ராசிக்கு எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உயர்தரமான விதி. அந்த மாதிரியான ஏற்றங்களை ஏமாற்றம் இல்லாமல் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா புதன்கிழமை சனிக்கிழமை நாட்கள்ல பிள்ளையாருடைய வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொல்லைகளை கிள்ளி எறிந்து எல்லை இல்லாத ஏற்றங்களை வருடம் முழுவதும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.